நாளைக்கு தேட்டர்ஸில் ரிலீஸ் ஆக போகிற Meiyazhagan அண்ட் Devara படங்களுடைய புக்கிங்ஸ் ஸ்டேட்டஸை விவரமாக பார்த்துருவோம். Meiyazhagan படத்துக்கு 117 ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருக்கிறாங்க. அதில் 38 ஷோஸ் ஃபர்ஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. இதுவே கார்த்தியுடைய ப்ரீவியஸ் மூவி ஜப்பான் படத்துக்கு டே ஒனில் 266 ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. அதில் 82 ஷோஸ் ஃபர்ஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருந்தது. கார்த்தியுடைய சர்தார் பட அட்வான்ஸ் புக்கிங்கை விட மெய்யழகனுக்கான அட்வான்ஸ் புக்கிங் அதிகமாக தான் போய்கிட்டு இருக்கு. ஒரு கோஇன்சிடென்ஸ் பாருங்கள். கார்த்தியுடைய ஜப்பான் தேட்டர்ஸில் ரிலீஸ் ஆகும் போது விஜயுடைய லியோ தேட்டர்ஸில் ஓடிக்கிட்டு இருந்தது. இப்போ கார்த்தியுடைய Meiyazhagan தேட்டர்ஸில் ரிலீஸ் ஆகிறப்போ விஜயுடைய the greatest of all time ஓடிக்கிட்டு இருக்கு. Devara படத்துக்கு 140 ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருக்கிறாங்க. அதில் 69 ஷோஸ் ஃபர்ஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. ப்ளஸ் 13 ஷோஸ் சோல்ட் அவுட் ஆகியிருக்கு. ஸோ தேவராவுக்கான புக்கிங்ஸ் சென்னை ரீஜனில் சூப்பராக தாங்க போய்கிட்டு இருக்கு. மெய்யழகனுக்கான புக்கிங்ஸ் குட் லெவலில் போய்கிட்டு இருக்கு. The greatest of all time and Lubber Pandhu இந்த ரெண்டு படங்களுமே ஏற்கனவே ரிலீஸ் ஆகி தொடர்ந்து நல்ல பர்ஃபார்மன்ஸை தான் ஷோ கவுண்டில் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ Meiyazhagan அண்ட் Devara இந்த ரெண்டு படங்களுக்கும் ஃபைனலாக டே ஒனில் எவ்வளோ ஷோஸு ஸ்கெடியூல் பண்ண போகிறாங்கன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.